வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி முப்படை கமாண்டர்கள் மாநாட்டை இன்று கொல்கத்தாவில் தொடங்கி வைக்கிறார். இரண்டாயிரத்து நாற்பத்தேழாம் ஆண்டுக்குள் முப்பது டிரில்லியன் டாலர் பொருளாதார நாடாக இந்தியா உருவெடுக்கும் என்று மத்திய அமைச்சர் திரு பியூஷ் கோயல் கூறியுள்ளார். தமிழக காவல்துறை மற்றும் சீருடை பணியாளர்கள் நூற்று தொன்னூற்று மூன்று பேருக்கு அண்ணா பதக்கம் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். திமுக ஆட்சிக்கு எதிரான அனைத்து தரப்பினரும் ஓரணியில் இணைவது அவசியம் என்று பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தியுள்ளார். ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இந்தியா ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் பாகிஸ்தானை வென்றது. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி மேற்கு வங்கம் மற்றும் பீகார் மாநிலங்களில் இன்று பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்கிறார். இதுகுறித்து பிரதமர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், முப்படை கமாண்டர்களின் மூன்று நாள் மாநாட்டை தொடங்கி வைக்க கொல்கத்தா சென்றுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த நிகழ்ச்சிக்குப் பின் பீகாரின் புர்னியா விமான நிலைய புதிய முனையத்தை திறந்து வைப்பதுடன் சுமார் முப்பத்தாறாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சித் திட்டப் பணிகளையும் தொடங்கி வைக்க உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். புர்னியாவில் தேசிய மக்கனா வாரியத்தை தொடங்கி வைக்க உள்ளதையும் சுட்டிக்காட்டியுள்ள பிரதமர், இந்த வாரியம் பீகார் விவசாயிகளுக்கு பெரிதும் பயனளிக்கும் என்றும் கூறியுள்ளார். இரண்டாயிரத்து நாற்பத்தேழாம் ஆண்டுக்குள் முப்பது டிரில்லியன் டாலர் பொருளாதார நாடாக இந்தியா உருவெடுக்கும் என்று மத்திய வர்த்தக தொழில்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் கூறியுள்ளார். புதுதில்லியில் தனியார் ஊடக நிறுவன மாநாட்டில் பேசிய அவர், பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு பணவீக்கத்தை கட்டுப்படுத்தியுள்ளதாக தெரிவித்தார். சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களின் வளர்ச்சிக்காக அரசு மேற்கொண்டு வரும் முயற்சிகளையும் அவர் எடுத்துரைத்தார். சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தங்கள் வரி விதிப்பு முறையை எளிமைப்படுத்தியுள்ளதாக குறிப்பிட்ட திரு பியூஷ் கோயல், இது ஊழலற்ற மற்றும் இடைத்தரகர்களின் தலையீடு இல்லாத நிலையை உருவாக்கியுள்ளதாகவும் தெரிவித்தார். தமிழக முன்னாள் முதலமைச்சர் சி என் அண்ணாதுரையின் பிறந்த நாளையொட்டி காவல்துறை மற்றும் சீருடை பணியாளர்கள் நூற்று தொன்னூற்று மூன்று பேருக்கு அண்ணா பதக்கம் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். இதன்படி காவல்துறையில் தலைமை காவலர் முதல் காவல் கண்காணிப்பாளர் வரையிலான பணியாளர்கள் மற்றும் அலுவலர்கள் நூற்று ஐம்பது பேருக்கும், தீயணைப்பு மற்றும் மீட்பு பணித்துறை, சிறைத்துறை, ஊர்காவல் படை, தடய அறிவியல் துறை சார்ந்த அலுவலர்கள் மற்றும் பணியாளர்கள் நாற்பத்து மூன்று பேருக்கும் அவர்களது சிறப்பான பணியை பாராட்டி இந்த விருது வழங்கப்பட உள்ளது. இது தவிர பல்வேறு சம்பவங்களின் போது சிறப்பாக பணியாற்றிய தீயணைப்புத் துறையைச் சேர்ந்த மூவருக்கு தமிழக முதலமைச்சரின் தீயணைப்பு பணிக்கான அண்ணா வீரதீர பதக்கம் வழங்கப்படும் என்றும் முதலமைச்சர் அறிவித்துள்ளார். இந்த பதக்கங்கள் மற்றொரு விழாவில் முதலமைச்சரால் வழங்கப்படும் என்று மாநில அரசின் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கோவை அவிநாசி சாலையில் கட்டப்பட்டு வரும் உயர்மட்ட மேம்பாலம் அடுத்த மாதம் ஒன்பதாம் தேதி திறந்து வைக்கப்படும் என்று பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் திரு ஏ வ வேலு தெரிவித்துள்ளார். கோவையில் மேற்கொள்ளப்பட்டு வரும் பல்வேறு திட்டப்பணிகளை ஆய்வு செய்த பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், காந்திபுரம் பகுதியில் மேற்கொள்ளப்பட்டு வரும் பெரியார் நூலகம் மற்றும் அறிவுசார் மைய கட்டுமானப் பணிகளையும் விரைந்து முடிக்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளதாக கூறினார். இந்த நூலக கட்டிடம் பொங்கலுக்கு முன்பாக திறக்கப்படும் என்றும் திரு ஏ வ வேலு தெரிவித்தார். திமுக ஆட்சிக்கு எதிரான நிலைப்பாட்டை கொண்ட அனைத்து தரப்பினரும் ஓரணியில் இணைவது அவசியம் என்று பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழக அரசு செயல்படாத அரசாக உள்ளதால் மாற்றத்தை ஏற்படுத்த மக்கள் தயாராக உள்ளதாக கூறினார். பிஜேபியின் வாக்கு வங்கி தொடர்ந்து அதிகரித்து வருவதாகவும் திமுகவின் வாக்கு வங்கி குறைந்து கொண்டிருப்பதாகவும் திரு நயினார் நாகேந்திரன் குறிப்பிட்டார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. இனி மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் திட்டங்கள். சேவை, நல்லாட்சி என்பதை தாரக மந்திரமாக கொண்டு ஓய்வின்றி பணியாற்றி வரும் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு சிறந்த நிர்வாகத்தின் மூலம் பெரும் மாற்றங்களை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்த சிறப்பு தொகுப்பில் இன்று இடம்பெறுகிறது தூய்மை இந்தியா இயக்கம்.
स्वच्छ भारत का इरादा, इरादा कर लिया हमने देश से अपने वादा, ये वादा कर लिया हमने।
தூய்மை இந்தியா இயக்கம் தொடங்கப்பட்டு பதினோரு ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளது. நவீன கழிப்பறைகள் கட்டுவதன் மூலம் தூய்மை புரட்சி பற்றிய குரல் செங்கோட்டையிலிருந்து எழும் என்று யாரும் நினைத்திருக்க மாட்டார்கள். ஆனால் ஆகஸ்ட் பதினைந்து இரண்டாயிரத்து பதினான்கு அன்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தூய்மை இந்தியா இயக்கத்திற்கான அறிவிப்பை வெளியிட்டார்.
स्वच्छ भारत का एक अभियान।
தூய்மை பாரதம் என்ற இந்த இயக்கம், இதை நாம் அக்டோபர் முதல் தொடங்க இருக்கிறோம். நான்கு ஆண்டுகளுக்கு உள்ளாக நாங்கள் இதை முன்னெடுத்துச் செல்ல விரும்புகிறோம். மேலும் ஒரு பணியை நாம் இன்றே தொடங்க இருக்கிறோம். அது என்னவென்றால், இந்தியாவில் அனைத்து பள்ளிகளிலும் பெண் குழந்தைகளுக்கு என தனி கழிப்பறை இருக்க வேண்டும். அப்போதுதான் நமது பெண் குழந்தைகள் பள்ளிகளுக்கு செல்வதை தவிர்க்க மாட்டார்கள்.
தூய்மை இந்தியா இயக்கம் புரட்சிகரமான மாற்றங்களை ஏற்படுத்தி வருகிறது. அதை உலகம் ஏற்றுக்கொண்டுள்ளது. நாட்டில் திறந்தவெளி கழிப்பறை இல்லாத நிலை ஏற்பட்ட பிறகு நிகழ்ந்த மாற்றங்கள் குறித்து பிரபல சர்வதேச இதழான நேச்சர் சமீபத்தில் ஆராய்ச்சி கட்டுரை ஒன்றை வெளியிட்டுள்ளது.
கலிபோர்னியா பல்கலைக்கழகம் மற்றும் ஒஹியோ பல்கலைக்கழகம் மேற்கொண்ட ஆய்வில் தூய்மை இந்தியா இயக்கம் மூலம் ஆண்டுதோறும் சுமார் எழுபதாயிரம் உயிரிழப்புகள் வெற்றிகரமாக தடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இந்த இயக்கம் பல பெண்களின் வாழ்க்கையை மாற்றியுள்ளது.
என்னுடைய பெயர் பாரதி. நான் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள நாகர்கோயில்ல இருக்கிறேன். பத்து வருஷங்களுக்கு முன்னால எங்க வீட்டுல கழிப்பிட வசதி கிடையாது. அதனால நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். ஆனா இப்போ வந்து பிரதமர் மோடியினுடைய திட்டத்தின் கீழே எங்களுக்கு கழிப்பிட வசதியுடன் கூடிய ஒரு வீடை கட்டியிருக்கோம். அதனால எங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். அதற்காக நான் நம்ம பிரதமர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த இயக்கத்தின் வெற்றி சுமார் பனிரண்டு கோடி வீடுகளில் நவீன கழிப்பறைகள் கட்டப்பட்டு திறந்தவெளி கழிப்பிடத்தால் ஏற்படும் தீமையிலிருந்து நாட்டை விடுவித்துள்ளது நிரூபணமாகியுள்ளது. நாட்டில் சுமார் எழுபத்தெட்டு சதவீத வீடுகளுக்கு குழாய் மூலம் தூய்மையான குடிநீர் வழங்கப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டுக்குள் நாட்டில் உள்ள நகரங்களை குப்பையில்லாத நகரங்களாக மாற்ற இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஆண்டுதோறும் தூய்மை ஆய்வுகள் நடத்தப்பட்டு வருகின்றன. இது பல்வேறு நகரங்களுக்கிடையே நேர்மறையான போட்டிக்கு வழிவகுத்தது. மக்களின் பங்கேற்பும் அதிகரித்துள்ளது. இதன் விளைவாக தூய்மையை பராமரிப்பதில் நம் நாட்டின் மீதான பார்வை கடந்த காலத்தை விட கணிசமாக மேம்பட்டுள்ளது. இருவரிச் செய்திகள். ஆப்கானிஸ்தானிலிருந்து தஞ்சமடைய வருவோரை திருப்பி அனுப்புவதை கைவிடுமாறு பாகிஸ்தானை அகதிகளுக்கான ஐ நா ஆணையர் கேட்டுக் கொண்டுள்ளார். ஹமாஸ் அமைப்புடனான போர் முடிந்த பிறகு இந்தியா மத்திய கிழக்கு ஐரோப்பிய பொருளாதார பெருவழித்தட பணிகள் விரைவுபடுத்தப்படும் என்று இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. குஜராத் ஆளுநர் திரு ஆச்சாரியா தேவ்ரத் மகாராஷ்டிரா ஆளுநராக இன்று கூடுதல் பொறுப்பேற்கிறார். வருமான வரி கணக்கு தாக்கல் செய்வதற்கான கால அவகாசம் இன்றுடன் முடிவடைவதாகவும் இது மேலும் நீட்டிக்கப்பட மாட்டாது என்றும் வருமான வரித்துறை தெரிவித்துள்ளது. தஞ்சை மாவட்டம் புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயில் தேரோட்டம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் பேரிஜம் ஏரி வனப்பகுதியில் யானைகள் நடமாட்டம் இருப்பதால் இன்று முதல் மறு அறிவிப்பு வரும் வரை சுற்றுலாப் பயணிகள் அப்பகுதிக்கு செல்ல வனத்துறை தடை விதித்துள்ளது. திருவண்ணாமலை வேத ஆகம ஆன்மீக கலாச்சார மாநாட்டின் இரண்டாம் நாள் நிகழ்ச்சியாக நடைபெற்ற ஆயிரத்து எட்டு குத்துவிளக்கு பூஜையில் ஏராளமான சுமங்கலி பெண்கள் பங்கேற்று வழிபட்டனர். தென்காசியில் கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு குழந்தைகள் ராதை, கிருஷ்ணர் உள்ளிட்ட பல்வேறு வேடமணிந்து ஊர்வலமாக சென்றனர். மும்பையிலிருந்து அரக்கோணம் வழியாக ரயிலில் கடத்தி வரப்பட்ட போதை மாத்திரைகளை பறிமுதல் செய்த காவல்துறையினர் இது தொடர்பாக இரண்டு பேரை கைது செய்தனர். மயிலாடுதுறையில் நடைபெற்ற கண் சிகிச்சை முகாமில் ஏராளமானோர் பங்கேற்று கண் பரிசோதனை செய்து கொண்டனர்.
விளையாட்டுச் செய்திகள். ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இந்தியா ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் பாகிஸ்தானை வென்றது. துபாயில் நடைபெற்ற இப்போட்டியில் டாஸ் வென்று முதலில் பேட் செய்த பாகிஸ்தான் அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் ஒன்பது விக்கெட் இழப்பிற்கு நூற்று இருபத்தேழு ரன் எடுத்தது. நூற்று இருபத்தெட்டு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய இந்திய அணி பதினைந்து புள்ளி ஐந்து ஓவரிலேயே மூன்று விக்கெட் இழப்பிற்கு நூற்று முப்பத்தோரு ரன் எடுத்து வெற்றி பெற்றது. சூரியகுமார் யாதவ் அதிகபட்சமாக நாற்பத்தி ஏழு ரன் எடுத்து ஆட்டமிழக்காமல் இருந்தார். ஆசிய கோப்பை மகளிர் ஹாக்கிப் போட்டியில் இந்தியா வெள்ளிப் பதக்கம் வென்றது. இந்திய அணியின் வெற்றிக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி மற்றும் மத்திய அமைச்சர்கள் பலர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி முப்படை கமாண்டர்கள் மாநாட்டை இன்று கொல்கத்தாவில் தொடங்கி வைக்கிறார். இரண்டாயிரத்து நாற்பத்தேழாம் ஆண்டுக்குள் முப்பது டிரில்லியன் டாலர் பொருளாதார நாடாக இந்தியா உருவெடுக்கும் என்று மத்திய அமைச்சர் திரு பியூஷ் கோயல் கூறியுள்ளார். தமிழக காவல்துறை மற்றும் சீருடை பணியாளர்கள் நூற்று தொன்னூற்று மூன்று பேருக்கு அண்ணா பதக்கம் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். திமுக ஆட்சிக்கு எதிரான அனைத்து தரப்பினரும் ஓரணியில் இணைவது அவசியம் என்று பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தியுள்ளார். ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இந்தியா ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் பாகிஸ்தானை வென்றது. செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.